இந்த கடவுளே அடுத்த மாதம் இந்த வாரன்னு சொன்னதடாப்பா இப்போ இருந்தே வேலைகளையும் கொண்டு வாங்க செய்கிறாங்க. இல்லை கண்ட்ராக்டர் மாமன்காரன் வேற ஃபோனுகளை அடித்து கொண்டு நிற்குது. இங்கே இந்த அட்டா படுவாய் பயில் அடிக்கிறான். என்ன கதையோ தெரியா, ஏதோ சமாளி. ஓ மாமா,
என்னடா வீட்டு வேலையில் சும்மா வடிவா செய்யணும், பேக்காற்றே இல்லை, தெரியும் தானே?
ஓ மாமா, ஓ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் அடிச்சுக்கிடாக்கு.
ஓ
ஒரு அந்த தென்னை மரம் வெட்டு இல்லை பின்னான் தென்னை மரம் அப்படியே வச்சு அதோட சுற்றி கொண்டு ஒரு கூடார மாதிரி அடிச்சுக்கிடாக்கு.
யா மரங்கள் ஒன்றும் பட்டாமல் வடிவா இது பண்ணி செய்யுங்க, சரியோ?
ஓ ஓ ஓ
என்ன பிரச்சனைன்னா எனக்கு சும்மா வீடு அப்படி இருக்கணும், க்ளீன் வேலையாக இருக்கணுமா.
ஓ ஓ மாமா, இப்போ ஒரு
வந்தால் ஒரு காலில் ஒரு தூசு படக்கூடாது, அப்படி வெளிநாட்டு இதில் இருக்கணும்.
தூசு என்ன தூசு மாமா, நீங்கள் வந்து வேறுங்க ஒரு புகை துண்டு கூட இருக்குல்ல வேற சமையல் அறைக்கு இருந்து நீங்கள் ஒரு புகை வந்துட்டுதான்டா. அப்படியெல்லாம் ஏர் கூலர் எல்லாம் போட்டு வாடிவா செட் பண்ணி கிடக்கு.
ஏ அப்படித்தான் வேணும், அப்படித்தான் வேணும். ஏன்னா அந்த வீடு ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும். ஏன்னா தெரியும் தான், நான் ஃபுல்லாக ஒயிட்டாங்க வெளிநாட்டு ஸ்டைல்லாம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ நீங்கள் வைஃப் உங்களோட அங்கே வெள்ளைக்காரி தானே, அதுக்காண்டி ஆகுமா?
ஆ எல்லாம் ஒயிட்டில் போடுவோம், சரியோ?
இங்கே ஏய்
மற்றது இந்த கதவுகள் எல்லாம் சும்மா எல்லாம் முதிரையா?
ஓ முதிரை தானப்பா, எல்லாம் குதிரை மாதிரி இருக்குது. முதிரையெல்லாம் எல்லாம் முதிரையெல்லாம் அடிச்சு கிடக்கும், நிலையெல்லாம் அடிச்சு சும்மா மினுங்குது. இங்கே வந்து பார்த்து கொண்டாந்து இருக்கிறேன். இதில் மற்றது என்னண்டா ஒரு மூணு ரூபா போட்டு விடுங்க.
ஆ அது பிரச்சனை இல்லை, அந்த இப்போ மாற்றி அக்கௌண்ட் மாற்றி விடுறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ போட்டு விடுங்க. என்னண்டா இவங்க வேலை தெரியும் தானே, அவங்க கேட்டு கொண்டு நிற்கிறாங்க.
ஆ ஆ
அந்த முன் டைல்ஸ் பதிக்கிறதோ புல்லோட?
ஓ ஃபுல்லாக ஒன்றும் விடக்கூடாது எல்லாம்.
இல்லை இல்லை புல்லு பதிக்கிறதோண்டு கேட்குறேன்.
ஏ புல்லு பதைக்க தான் வேணும் முன்னுக்கு.
ஓ முத்தம் தான் இல்லை பதிச்சு விட்றேண்ணா.
ஏ ஸ்டைலாக இருக்குமா, குளிர்மையாக இருக்கும்.
ஓ மாமா, ஓ ஓ பதினெட்டாம் தேதி. ஓ ஓ எல்லாம் எல்லாம் வாங்க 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 வாங்க. சரி சரி, ஓகே ஓகே பாயா. மதீசன் இங்கே வாடாப்பா, இன்னும் வேலை முடிக்கல.
போடா. ம்
அந்த பதினெட்டாம் தேதி வருதா மாமா?
ஓ ஆ பதினெட்டு.
என்ன சொன்ன நீ எனக்கு? நீ எத்தனை இந்த மாதம் முதலாம் தேதி முடிச்சு தரேன்னு சொன்ன நீ.
இன்றைக்கு எத்தனாம் தேதி? இன்றைக்கு எத்தனாம் தேதி?
இன்றைக்கு எத்தனை? இருபத்தி நாலாம் தேதி.
இருபத்தி நாலு. பதினெட்டுக்கு எவ்வளோ நாள் இருக்கு? இருபது பதினெட்டு. ஜித்தா
உடனே சித்தா வேற கூப்பிட்டுருவார். இங்கே இந்த நிலையை ஒன்றும் மாட்டேல.
அந்த அந்த பொறடா கொஞ்சம் பொறடா. இங்கே போய் அந்த உடும்புற வீடு என்ன மாதிரிடா?
ஒரு முறை அந்த கனடா ஆண்டிகிட்ட விட தானே?
அவனுக்கு அந்த இது கொண்டே விட்டதா? மண்ணு வந்து பறிச்சாச்சா?
ஓ கேட்டு போயிட்டு பறிச்சாச்சு. ஓ ஓ ஓ பருத்துற வீடு கனடா வீடு தானே, அது முடிஞ்சு.
பறிச்சிருப்பாங்களா அண்ணே? ஓகே, அப்போ அங்கே பருத்துற பருத்துற வீடு கொஞ்சம் கவனமாக வச்சு புது ஏரியா வடமராட்சிக்கு போகிறோம்.
அதான்
நல்லா செய்து கொடுத்தா தான் நாங்கள் ஓடர்கள் தட்டும்.
அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் செய்யலாம்.
ஓ
இப்போ உங்கள் வேலைக்காரருக்கு என்ன மாதிரி இங்கே உங்களுக்கு சம்பளங்க?
இப்போ உங்களுக்கு கொடுக்க தான் வேணுமா? போகிறோம் போகிறோம். சம்பளம் எவ்வளோ வேணும்?
அது இப்போ இன்றைக்கு எப்படியும் எனக்கும் சேர்த்துண்டா ஒரு இருபத்தஞ்சி
ஓகே மச்சான், நீ சொல்லு, உனக்கு என்ன வேலைடா?
எனக்கு என்ன வேலைன்னு தெரியாமல் இப்போ இவ்வளோ என் காய்ச்சி ஒன்று இன்னும் முன் இது இறக்கையில் பதினெட்டாம் தேதி குடி ஊரலுக்கு நாள் வச்சுட்டு அந்த அங்கிருந்து வருகுது.
அல்ல உனக்கு அந்த நிலைய ஓ முன் இதர அப்போ ஒரு முந்நூறு ரூபா கொண்டு மச்சான். எவ்வளோ கொடுக்கணும்?
இருபத்தஞ்சி.
போ மச்சான், இப்போ ஒரு இருபத்தஞ்சு முடியுதுடா. இது அந்த முன்னுக்கு இழுக்கிற அலுவல் ஒன்று இருக்கு.
இங்கே மதீசன்
சன் பாக்ஸ் மற்ற சாமான் எல்லாம்
ஓ சாமான்கள் வேண்டும் மாமடா உனக்கு.
சாமான்கள் வாங்கணும்னா இவ்வளோ காலமும் இந்த வீட்டுக்கு ரெண்டு கோடி எண்பது லட்சம் போட்டாச்சு.
ஓ அவ்வளோதான் உனக்கு எவ்வளோ சீப்பாக முடிஞ்சிருக்கான்னு வேற கண்ட்ராக்டரை பிடிச்சி ஒன்றுமே இல்லை மச்சான். என்னடா கேட்காத, இல்லை இல்லை நீ இதை விரும்பினா ஃபோட்டோ எடுத்தோண்டோ அல்லது வேற எங்கேயும் போய் வேற
நீ நீ என்னோட ஓ
அதான் ஒரு முறை விட ஒரு முறை விட அஞ்சு கோடி முடிஞ்சிருக்கு.
கண்ட்ராக்டர்கிட்ட கேள், இதுக்கு எவ்வளோ முடியுமன். உரும்புட உழுது இந்த உலகத்துக்கு நாலரை கோடி முடிஞ்சதா உனக்கு? இப்போ நான் ரெண்டு கோடி கட் ஆஃப் பண்ணியிருக்கிறேன், இதுக்கு மிஞ்சி கட் ஆஃப் பண்ணிடலாம்.
எனக்கு தேவையான விஷயம் என்னண்டா, இந்த வீட்டை பதினெட்டாம் தேதி கடையில முடிச்சுட்டா சரியோ?
இப்போ பதினெட்டாம் தேதி வீடு முடிக்கிறது ஒரு சின்ன பிரச்சனை தான் எங்களுக்கு.
அந்த ஆளுக்கு
இப்போ எங்களுக்கு ரெண்டாம் தேதி அந்த உரும்புற வீடு முடிக்கணும், எட்டாம் தேதி அங்கால இது முடிக்கணும்.
இங்கே அண்ணா கொஞ்சம் பொறுங்க.
ஆ
இங்கே இன்றைக்கு வேலைக்காரருக்கு இவ்வளோ சாமான் தந்துருக்குறாங்க சரியோ? ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு சாமான் வாங்க.
ஒரு ரெண்டு இல்லை மூணுக்கு நீங்க வாங்கினா உங்களோட காசுல வாங்கி கொடுங்க.
இல்லை மூன்று இல்லாம
உங்களோட வேலை கான்ட்ராக்ட்ல எடுக்கிறீங்க என்னடா?
எங்க எங்களுக்கு வீடு கட்டுறோம் உங்களுக்கு தானே கட்டுறோம்.
அப்ப யாரு கட்டுறீங்க? அடே வீடு எங்களுக்கு கட்டுறீங்க, கட்டுறது நீங்களா?
ஆ கட்டுறவனு காசு கொடுக்குற நீ தான்டா.
ஏடா
என்னடா நீ பேசிக் இல்லாம
ஒரு
அடே சாமான் சாமான் இங்கே
நீ நீ ஒரு எக்கனாமிக்ஸ் பாத்தீன இது தெரியாம நீ ரெண்டு படியங்களுக்கு இவ்வளவு பொருளாதாரம் படிச்சு நிக்கிற.
டேய் எக்கனாமிக் வார்த்தை கதையெல்லாம் வேணாம்.
அவங்க எல்லாரும் வெத்தலை போட்டு கொண்டிருக்கிறாங்க, வேலை செய்யறதுக்கு சாமான் இல்லைன்னு போட்டு இப்போ தான் வாங்கி
ஆ
இங்க
தந்துட்டா வேலை பிடிக்கும்.
எங்களுக்கு இந்த இவ்வளவு மச்சான் இவ்வளவு பேரே
நீ நீயும் போட்டுட்டு தான் வந்து நிக்கிற.
அப்புறம் போட்டு வந்து நான்
நாங்கள் அங்கே உரும்புற அனுப்பியிருந்தோம்டா, அவங்களுக்கு நேரத்துக்கு வீடு கொடுத்து முடிப்போம்டா.
அப்ப எனக்கு நேரத்துக்கு தர மாட்டேன்.
நீ காசு வந்தா வேறு முடிக்கலாம்.
ஒரு காசு தாரண்டாப்பா, கேட்டோன்னு அள்ளி அள்ளி தாரதுக்கு அந்த ஆள் என்ன இது இல்லையா கப்பல்லையே வேலை செய்யுது.
அது கதை இல்லடா, வெளிநாடுண்டா காசு வரும், அவ்வளவுதான் கன்செப்ட், அவ்வளவுதான் கன்செப்ட்.
வெளிநாடுண்டா காசு தருதானே, அதுக்காண்டி கட்ட சொன்ன பேச்சுக்கு மீறி தர்றது ஒரு ரூபா ரெண்டு ரூபா தரல. நீ இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் மட்டும் கேட்டு நிக்கிற.
சார் சத்தத்தை கட்டு நீங்க கடை உடல வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
ஆ
வேலை சீரியஸா போய் மச்சான் வேலை அலர் முந்தி மாறி இல்லை
சாமானை கேட்டு வாங்கி தாக்கியா காசு தரேன்.
இங்க புறணைக்க வேணாம்.
சரியோ, காசு விளையாட்டி நாளே வர மாட்டாங்க வேலைக்கு.
இல்ல நீ
ஒரே தேடி பிடிச்சோன்னு திருப்பியா நீ எடுத்தாரு யாக்களை.
அட கண் அட நாலு நாள் கூலிக்கு கூப்பிடலடா உங்களை.
காசு நீ காசை தாயா, நான் சாமான் வாங்க போறேன்.
அது அது எங்கட பிரச்சனைடா,
ரெண்டு பேரும் புறம்
அது அப்ப நீ தான் இட போட்டு கொடுக்கணும்.
உனக்கு வீடு கட்டுவோம்டா.
உந்த வேலையாரு நீ தான் இட சம்பளம் கொடுக்கணும்.
சரி அப்ப விடுவோம் நாங்கள், நாங்க விடுவோம், நாங்க விட்டுட்டு உனக்கு இப்ப பதினெட்டாம் தேதி வேணும், நாங்க விட்டுட்டு நாங்கள் பிறகு வருவோம்.
என்ன விடுவோம் நீ ஓட சரி நீ சும்மா இருடா. டே டே சும்மா இரு, பம்பல் விடாத.
ஆ
நீ உன்னை நம்பித்தான் நான் எல்லாம் கதைச்சு டீல் பேசி எல்லாம் வடிவா செய்தது.
ஓ அப்ப நீ அவனோட காய்க்கிறது உண்ட பிரச்சனை, அதுக்கு தான் நீ அடிக்கிற அடிக்கிற காசு அதுக்காவது வேலை செய்ய சும்மா இருந்து குந்தி கொண்டு தான் போற.
பேந்து நீ குழப்பி கொண்டு நிற்காத. சரி. ஆ ஆ அடே அவன் என்னடா கணக்கு அடிக்கிறேன்.
ஆ
நீங்க பதினஞ்சாம் தேதி தந்தா தாண்டா, பதினேழாம் தேதி சாந்தியடா.
அடே பதினஞ்சாம் தேதி விசர் எந்த வரலாற்றுல இருக்கு வீடு குடிபுறான்னு விடிய காலமா கொண்டு வந்து காப்பண்டர் வைப்பான் கதவு, அதோட நீ வீடத்துற.
அடே அந்த ஆள் வைக்கட்டும்டா. முதல் நாள் ஐயா வந்து வர்றா கும்பங்களோட அள்ளி கொண்டு சாந்தி செய்ய.
இது அது உங்களோட பிரச்சனை, அது உங்களோட நம்பிக்கை சார்ந்த பிரச்சனை அது சரியா?
அடே நம்பிதான் வீட்டு செய்தான் இடம்.
உங்களோட கா இங்கே இங்கே உனக்கு உனக்கு இப்போ எப்போ எப்போ வீடு வேணும்?
அதெல்லாம் பார்த்து தான் வாஸ்து கிஸ்து பார்த்து தானே கதவை கட்டி நீ
என்ன பதினாறாம் தேதியாவது முடிச்சுட்டாங்க. பதினேழாம் தேதி ஐயா வந்து சாந்தி செய்யணும்.
சரி பதினாறு முடிச்சு தரலாம்.
ஆ
ஆனால் காசு அஞ்சு பத்து கூட வரும், கேட்கக்கூடாது. ஆமாம்
அது பிரச்சனை இல்லை. ஆனா அஞ்சு பத்தெல்லாம் கேட்காங்க.
அஞ்சு பத்தண்டாடா இதுல தான் இந்த யூனிட்டுக்கு தான் அது கூட வரும்.
சரி சரி என்ன கூட முடிச்சு தாங்கடாப்பா.
சரி இப்போ
நானும் பேருந்து அந்த ஆள்கிட்ட மரியாதை கிடையாது.
சரி இப்போ இப்போ ரெண்டு லட்சம் ரூபாய் தாப்பா சம்பளம்
ஏடே என்னடா பேசுக்க கொண்டு தெரியல மேடம். ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை
ஆ
சரி ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடு.
ஓ ரான்ச பண்ணி விட்றேன். நீ இப்போ உண்ட காசை போட்டு வாங்கு.
என்ன எப்படி
ஏ இல்லை இல்லை நானும் தான் நான் தானே கடைக்கு
இது என்ன சாமான்?
இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கல்லுன்ற சாம்பிள்.
போகிறேன். எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி
ஓ
இதுதான் முன்னுக்கு போட போகிறோம். அந்த கீழே டைல்ஸ் இல்லை, டைல்ஸ் இல்லை எனக்கு.
டைல்ஸுக்கோ? ஆ ஓ
நீ கார் அவர் கார் வச்சிருப்பார்ல, இப்போ கார் ஏற்றுறது கார்பெட் மாதிரி ஒரு செட்டப் பண்ணி போடுவாங்க பார்க்குறோம்.
என்னவோ போடுங்க.
அதுக்கு ஒரு அஞ்சு கூட வரும்.
ஆ நீ எல்லா வீடியோலையும் கொள்ளி அடிக்கிறத பற்றியே காய்ச்சி கொண்டு இருக்கிற தெரியும்.
அஞ்சு கூட கா அடே காப்பட் மச்சான், காப்பட் போடைகளை வந்து இப்ப வேற இந்த இந்த செங்கல்லுல கீழே பதிக்கிறதா இதுல பதிக்கிறான்னு சொல்லு.
தயவு செய்து விடு.
அட இங்க மற்றது மற்றது இது இதுக்கு வந்து யூடியூபர்
இதண்டா மூன்றோட முடியும், இதண்டா அஞ்சு முடியும்.
என்னடா ஆள் ஆளு காசு கட்டி கொண்டு
ஆ ஓ மற்றதால அந்த இவங்க படியல் கேட்டவங்க யூடியூப்காரங்க டிக்டாக்காரங்களாம் வந்து இதுல யூடியூப் போடலாமோ, italy
யூடியூபர்
எவ்வளோ கொடுக்கணும்?
mama நீங்க வீடு,
அதுக்கு
எவ்வளோ கொடுக்கணும்?
அதுக்கு நாங்கள் கொடுக்க தேவையில்லை.
பிரச்சனை இல்லையே
ஆனால் அவங்க வியூஸ்ல எங்களை தரேன்னு சொல்றாங்க. ஆனா நீ அவர்கிட்ட கேளன், இல்லை நீ அவர்கிட்ட கேள்.
உங்களுக்கு டீலிங். அது நான் பார்க்குறேன்டா. அது அதெல்லாம் பேருந்து வீடு கட்டி முடிச்சாதான் அதில் யோசிக்கலாம்.
அது என்ன யூடியூப் படியில தெரியக்கூடாது, ஏன்னா அவன் வேற விதத்துல வேண்டுவான் அவனும்.
ஓ ஓ ஓ ம் ம் சரி சரி.
சரி நடுவுக்குள்ள நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனை போட்டு எங்களுக்கு ஒரு விளம்பரமா இருக்குமல்லோ.
சரி இங்க இது என்னடா நாலு மணி ஆச்சு வேலை செய்ய.
உங்களோட இது மதி கன்ஸ்ட்ரக்ஷன்.
ஹலோ வேற மாமாக்கள் இல்லையோ?
ஆ தயவு செய்து இந்த மாமாக்குரிய வீட்டை கட்டித்தாங்க.
வேற மாமா
அவர் வரப்போறார் மகனோட பதினெட்டாம் தேதி.
ஆ
இங்க நாலு மணி ஆச்சு படி வேலை செய்யற படி எங்களுக்கு பிளேன் தே தனியா
ஆ சரியா இப்போ பிளேண்டி கொடுக்கணும்.
அட வாங்கி கூட நான் இப்போ நான் மூணு லட்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறேன்னு சொன்னேன்.
அது காசு தேவைங்க, சாமான தானே காசு தந்தீங்க.
சரியா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட. அது அது தனி. அடே அடே ட்ரெயினில் ஒரு டீ குடிக்கிறதுக்கு நாங்கள் பேங்க்ல காசு என்ன யாரு டக்குனு டக்குனு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து விட்றா, ரெண்டு சோடா பண்ணிக்கிட்டு வா.
என்ன கிடக்குற சில்லறையா தாங்க உங்க எப்படி எடுத்து தந்தோம் சும்மா விளையாடிக்கண்டு பேசுகிற தந்து போது தாங்க.
என்ன ஐயாயிரம் ரூபா தாளா இருக்கு. ஆ
அட தேத்தனி தேத்தனி இந்த கொண்டு போட
வீடு வீடு கட்ட வீடு கட்ட வலிக்கிட்டா இதுகளை எல்லாம் மறந்துடணும் சும்மா ஆகலை.
அவ இரவு இரவுக்கு படியில் கொத்து காட்டி விடுவோமே.
ஓ அப்ப உள்ள காட்டு முள்ளு கிடக்கு தானே
ஆ
எல்லாம் கிடக்கு.
கிடக்கு.
சரி அப்போ எடுத்து கொண்டு வா எல்லாத்தையும்.
அப்ப நான் போய் சாமான்களை வாங்கி கொண்டு வரேன். படிங்களுக்கு தேத்தனியா எல்லாம்
நம்பர் தெரியும் நான் சொன்னோம் இந்த பத்தொம்பது பன்னெண்டு. ஓகே
நான் சொல்லல,
காட்டுறத வேணா நான்
எனக்கு நீ சொல்லிதான்டா.
அது அது முதல் நான்
அடிக்கிறேன் சரியா?
ஆ
சொன்னதுக்காண்டி அட இவனை தெரிஞ்சவனுக்குன்றாக்காரனை பிடிச்சி வச்சு வந்த வெயில வந்தால் வந்து என்னைய போறியா இன்னும் வந்தா சமாளிப்போம்.
அஸ்வின் ஓகேயா?
ஆ ஓ ஓகே ஓகே.
இங்கே யாழ்ப்பாணம் போகிறோம் சரியா? வீடு வேலையெல்லாம் முடிஞ்சுது சரிதானே? போகிறோம் புது வீட்டில் நல்ல வடிவாக ஏசியை போட்டுட்டு சும்மா ஸ்விம்மிங் பூலெல்லாம் மேலே கட்டி கிடக்கு சரிதானே?
ஸ்விம்மிங் பூல் இருக்கா? ஸ்விம்மிங் பூல்.
நீ சொன்ன மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் சரிதானே?
ம்.
வீடு ஃபுல்லாக ஒயிட், முன்னுக்கெல்லாம் புல்லெல்லாம் பதிச்சு சூப்பர் மாபிள் மாபிள் உள்ளுக்க மாபிள், வெளியில் புல்லு புல்லு சரிதானே?
ஓ மாபிளா? ஓகே.
எல்லாம் பதிச்சு விட்டு கிடக்கு. சும்மா சூப்பர் வீடு சரிதானே?
ம்
இந்த முறை போய் வடிவாக குடிமுறையில் கொண்டாடுறோம். ஃபுல்லாக யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்குறோம்.
ம் ம் ஓகே.
ஓகே ஓகே தானே சவா? ஓகே அடித்து கேட்போம் அவர்.
அடி
ஹலோ
ஹலோ மாமா வணக்கம்.
ஆ எப்படி ஓகேயா?
ஓகே ஓகே, என்ன மாதிரி என்ன மாதிரி இருக்கிறீர்கள்?
ஓகே ஓகே சவா என்னண்டா இந்த ஓகே வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சா?
ஓ ஓ ஓ ஓ எல்லாம் நட எல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு.
ஆ ஆ ரைட் ஓகே ஓகே. நான் வர வலிக்கிறோம் இங்கே அந்த நானும் மகனும் அஸ்வினும் வலிக்கிறோம்.
ஆ ஓ ஓ எப்போ வாரீர்கள்?
எல்லாம் நாளெல்லாம் வச்சுட்டேன்.
ஆ
எல்லாம் நாள் வச்சாச்சு, குடிவர்களுக்கு நாள் வச்சாச்சு. என்ன மாதிரி எல்லாம் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுதானே ஃபுல்லா?
எல்லாம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு மாமா. நான் இப்போ சுற்றி பார்த்து நான் நினைக்கிறேன்.
ஆ அப்படியா? ஓகே. என்னடா அவனுக்கு காலில் அஸ்வினுக்கு காலில் மண் படக்கூடாது, ஃபுல்லாக மாவுலாக தான் இருக்கணுமா?
ஓ காலையில் அவனுக்கு எல்லாம் ஒன்று ஒன்றுக்கே மண் போகாமல் நான் பார்க்குறேன். எல்லாம் அப்படி தான் செய்கிறேன்.
ஆ ஓகே ஓகே. அந்த பூச்சியல் கீச்சியல் எல்லாம் எல்லாம் என்ன பூச்சி பயமே இல்லை பிள்ளைக்கு?
ஆ கடிக்கும் ப்ரோ.
ஆ பூச்சியெல்லாம் கடிக்குமா? ஓகே. அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணணும் சரியா?
ஓ ஓ ஓ
மற்ற எனக்கு வீடு ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கணுமா? என்ன ஒயிட் தான் வேணுமா?
ஒயிட் அவனி
ஓ ஒயிட்.
என்ன கலர் மார்பிள் எல்லாம் மார்பிள் ஒயிட்.
மாபிள்.
ஓகே
வெள்ளைக்காரிய மாமியா பிடிச்ச உடனேலேருந்து ஒயிட் தானே இல்லாம.
யா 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 அது என்ன வெளிநாட்டு ஸ்டைல் தானே. நாங்கள் இங்கே அப்படி தான் வெளிநாட்டு ஸ்டைல். இப்போ இப்போதைய பழைய ஸ்டைலுக்கு எல்லாம் இது பண்ணுறதில்ல தான்.
ஆ ஆ
மற்றது என்ன முன்னுக்கு அந்த என்ன மாதிரி அந்த புல்லு பதிக்கிறது என்ன மாதிரி?
புல்லு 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 வடிவா பாய்ச்சி கிடக்கப்பா.
ஓகேயா?
அது இந்தியா இந்தியாவிலேருந்து எடுக்கிறோம்.
ஆ ரைட்டு, இங்கே தான் வடிவாக பதிச்சு போடு. சரியா? மேலே அவனுக்கு ஸ்விம்மிங் பூல் வேணுமா?
ஓ ஓ ஆ
அஸ்வினுக்கு மேலே குளிக்கிறதுக்கு பெருசா?
பெருசு வரும். ம்.
ஆ பெருசு வேணுமா?
ஓ ஓ எவ்வளோ பெருசா?
பெரிய ஒரு பெருசா அவன் குளிக்கக்கூடிய அளவுக்கு.
மேலே மொட்டை மாடியா?
ஐயா ஐயா அப்படி அப்படி இது வேணும்.
ஆ
சரியா? ஓகே, நான் வாரலாம் வாரன். வீட்டு வேலையெல்லாம் சும்மா பண்ணிட்டேன். அந்த இது என்ன மாதிரி கதவுல எல்லாம் போட்டதோ எல்லாம் இதில் வேணுமா?
ஐயோ ஆண் இப்போ போட்டெல்லாம் வாணி அடிச்சு கொண்டு நிற்கிறாங்க.
தேக்கு முதிரை என்னண்டு?
போட்டு வாணி அடிச்சு கொண்டு நிற்கிறாங்க.
ஆ அப்படியா? தேக்கு முதிரை தானா?
ஓ தேக்கு முதிரை குதிரை எல்லாம் போட்டு கிடக்கு.
குதிரையும் விட்டு கிடக்கு.
ஓ
ஓகே.
அப்போ குதிரையிலே மாதிரி போகலாம் அஸ்வினா, சுத்துவோமா?
ஓ ஓ.
ஓகே ஆ சரி ஓகே. அப்போ நான் சரி நீங்கள் வர வேணாம், நீங்கள் வேலையை பாருங்க. நாங்கள் அதில் ஏர்போர்ட்டில் ஒரு வாகனத்தை பிடிச்சோன்னு வரோம்.
ஓ இப்போ எத்தனாம் தேதி? பதினெட்டு பதினெட்டு குடி விடலாம்.
ஆ பதினெட்டு பதினெட்டு நாங்கள் உங்கள் பதினேழு நிற்போம்.
இப்போ சின்ன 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 வேலைகள் இருக்கெல்லாம் முடிச்சு போடுவாங்களா?
யா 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 ஓகே ஓகே சவா சவா
சரி சரி அண்ணா, சரி சரி அண்ணா, சரி
ஹெதுல ஹெதுல.
அப்துல்லா ஹே அப்துல்லா ஹே ஓகே ஓகே சவா போய்.
ஓகே மாமா.
அஸ்வின் போகிறோம் யாழ்ப்பாணத்துக்கு சுற்றி பார்க்குறோம். எல்லாம் படியாக சுற்றி போட்டு சும்மா ரூமுக்கு போய் ஃபுல்லாக ஏசியை போட்டுட்டு படுக்கிறோம்.
ம் ம்.
மேலே போய் ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறோம். சரியோ? நல்ல ஆ சாப்பாடு நாங்கள் போய் அங்கே மார்க்கெட்டில் ஃபிஷ் மார்க்கெட்டில் போய் எல்லாம் வாங்கி எல்லாம் மார்க்கெட்லாம் விற்பாங்க.
சாப்பாடு சாப்பாடு. ஏ மார்க்கெட். ஹோட்டல் ஹோட்டல் ஹோட்டல்.
ஆ ஹோட்டல் ஹோட்டலா?
ம்.
ஓகே, ஹோட்டலுக்கு போவோம். அப்போ பெரிய ஹோட்டலுக்கு புக் பண்ணுவோம், பெருசு.
ஓ புதுசு புதுசு.
ஓகே, அப்போ அங்கே போய் புக் பண்ணி சாப்பிட்றோம். ஓகே ரைட் பா.
ஓ ஓகே.
இப்போ போய் சாமானை கொஞ்சம் வாங்கிட்டு போவோம். முரு போய் வைக்க சாமான் அவங்களுக்கு இதுவும் வாங்கிட்டு போகணும். ஓகே ஓகே பா.
போட்டு தோசை.
ஓகே, என்ன மாதிரி வேலையெல்லாம் முடிஞ்சுதானே?
ஓ நடந்து கொண்டு இருக்கு மாமா.
ஆ
நீங்கள் பதினெட்டுன்னு சொல்லி போட்டு பதினாலே வந்துட்டீங்க.
அது என்னடா வேலை முதல் முடியல வேணும்டா. இப்போ சாமான் வாங்கணும், குடிபொருள் சாமான் வாங்கணும், உங்களுக்கு கௌரவிக்கணும், உங்களுக்கு மெடல் போடணும், வேலாருக்கு மெடல் போடணும் எல்லாம்.
அது சரி. நீங்கள் மெடல் போடுறதுக்கு ஒரு ஆள் தானே நீங்கள்.
என்ன இங்கே
இங்கே நான் என்ன உங்களோட மருமகன் எனக்கு மெடல் போட்டு என்ன செய்யறது?
இங்கே மற்றது என்ன சொல்லுவா? ஒரு நாலு கிடாய உண்டு பேர்.
நாலு கிடாய் எல்லாருக்கும்
ஏனண்டா இது முடிஞ்ச உடனே வேளாறு முழு பேருக்கும் சாப்பாடும் தண்ணி.
சாப்பாடு.
சரியோ?
மாமாண்டா இதுதான். நீங்கள் எல்லாம் சொல்லணும்.
அதுதான் சரியோ? எல்லாம் ஃபுல்லாக செய்யணும். வேண்டாம், அவ்வளோ கஷ்டப்பட்டு வீடு என் வேலை முடிச்சிருக்காங்களோ ஃபுல்லாக எல்லாரையும் வேலை செஞ்ச எல்லாரையும் ஃப்ளாட் ஆக்கி தான் அனுப்புறது.
ஓ
சரிதானே?
வார கிழமை கவனாத்த வள்ளியா இல்லை ரெண்டு கிடாய் எடுத்து போட்டு அதில் கிழமை.
ஓகே. ஆ ஆ வாரலமே ரைட். அதில் ட்ரெண்டில் நாலு கிடையாது.
முதலாம் தேதி. ஓ
இந்தியாவில் நான் மெட்டாக்களும் சொந்தக்காரன் சாப்பாடு கொடுக்கத்தானே வேணும்.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன இப்போ வேளாறுனா முக்கியம். சரி, நான் மெடல் பெரிய மெடல் ஒன்று போடணுமா?
கட்டாயம் நீங்கள் இவ்வளோ மூணு ஆறு ஏழு கோடிக்கு வீட்டை கட்டி போட்டு
பின்ன பெரிய மெடல் ஒன்று ஆ ஆடு ஆடு
என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு?
ஆடு
ஆடு சாப்பாடு விருப்பம் இல்லையா? அப்போ உங்களுக்கு chicken pizza.
Pizza.
Okay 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 pizza. இந்த குட்டிக்கு பீஸா பீஸா கடையை கொண்டு வந்து இங்கே வைக்க சொல்லு.
ஓ எல்லாத்தையும் வாங்கி கொடுங்க. ஆமாம் ஆமாம்.
சரியா? வச்சுட்டு பிள்ளை கேட்க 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 பீஸா. ஓகே, என்னென்ன பீஸா வேணும்?
ம் ம்
ஆ பெப்சி.
ஐயோ இந்த வீட்டை கொண்டே அவன் கதவு நிலையம் போடல ஒன்றும் போடல எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஓடிக்கிட்ட என்னென்னு சமாளிக்க போறோம். சரி மாமா
அப்படி ஆ அதான் பெப்சி கம்பெனியும் இருக்கு படியான எல்லாம் கேட்கலாம்.
ஓ எல்லாம் கொடுக்கலாம் தம்பிக்கு.
சரியோ?
இந்த இந்த வண்டிக்கு எவ்வளோ போயிலுமோ அவ்வளோத்தையும் நான் சேர்த்து விட்றேன்.
ஓ சரி வா. இங்கே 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 நாங்கள் போய் ஸ்விம்மிங் பூலில் போய் குளிப்போம்.
வா
வா போய் வீட்டில் போய்
ஸ்விம்மிங் பூல்ல குளிக்க போறியோ இன்றைய வாவன். ஓ இங்கே இங்கே இவர் மாமா வந்து நிற்கிறார், வாங்க.
நான் அந்த படத்துல வீட்டுக்கு போயிட்டு வரேன். ஆ ஓகே. நான் ஐயா நாங்கள் கால் பண்ணுறேன்.
மாமா வந்து நிற்கிறார், வீட்டை காட்டுங்க. இவர் தான் எங்கட வீடியோக்குள்ள காய்ச்சார்
ஹலோ ஓகே சவா சவா ஏய்
ஆ என்ன என்ன
மதீசன்
சவா ஆ வணக்கம் ஐயா.
சார்? எஸ் இருந்து போட்டிருக்கேன்.
அப்படி ஓகே.
இவர் மகனா?
இவராமான் ஆ இவ எங்கட எங்கட வீடு
மகன்.
உங்க பேர் என்ன?
கட்டினது இவர் தானா? இந்த அங்கிள் தான் கட்டினார்.
நீங்க யூகேல எங்க?
யூகே இல்லை, பிரான்ஸ். ஆ அஸ்வின், அந்த எங்கட இடத்தை இவருக்கு சொல்லி விடுங்க.
உங்களுக்கு தெரியாது பழக்கிறீங்களா?
ஆ தெரியும், நான் அது ஆ ரிலேஷன்ஸ்.
என்ன என்ன வில்லேஜ்னா?
ஓ யா ஓகே.
நாமல் அங்காடு இருந்தது, நான் அங்கே இருந்தது.
ஆ எவ்வளோ காலம்?
அப்புறம் இங்கே வந்து இன்ட்ரெஸ்ட்ல இங்கே வந்து ரெண்டு வருஷம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இங்கே நல்ல உழைப்பு தானேக்கா.
இதாட்ட வீடு கட்டி குறையில நிற்குது.
புது இவற்ற வீடு, மாமாண்ட வீடு.
ஆட்ட எந்த மாமா?
உங்களோட தானப்பா. அண்ணா என்ன நீங்கள் வெள்ளனை வந்துட்டீங்க, நாலு நாள் வெள்ளனை வந்துட்டீங்க.